சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதிசைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழிவழி தோன்றல் திருவான்மியூர் அடியார்க்கு அடியன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். டிவோட்டி நேஷன் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வரக்கூடிய ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ராகு கேதுவினுடைய பெயர்ச்சி நடைபெறுதுங்க. பொதுவாகவே எல்லா கிரகமும் பிரதக்கணமாக செல்லும். மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் அப்படின்னு பிரதக்கணமாக போகும். ஆனால் ராகு கேது மட்டும் பார்த்திங்கன்னா எப்போதுமே அபசவ்யம், அதாவது அப்பிரதக்கணமாக செல்லும். மீனராசி, கும்பராசி, மகர ராசி, தனுசு ராசி, விருச்சிக ராசி, துலா ராசி, கன்னி ராசி, சிம்ம ராசி, கடகராசி, மிதுன ராசி, ரிஷபராசி, மேஷம் அப்படின்னு பின்னோக்கியே சொல்லி கொண்டு இருக்கும். ராகு பகவானை பார்த்தீங்கன்னா மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு வராரு. அதே போல் கேது பகவானை பார்த்தீங்க அப்படின்னா கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு ஏறுறார். இப்போது இந்த மாதிரியான இந்த மாற்றங்கள் ஏற்படுதுங்க. இந்த மாற்றத்தினால உங்களுக்கு எப்படியான பலன்கள் வருதுங்கிறத கவனிப்போம். பொதுவாகவே இந்த ராகு கேதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான கிரகம். சூரியனுடைய சுழற்சியும் சந்திரனுடைய சுழற்சியிலும் ஒரு மேல் வட்டத்திலையும் நீள் வட்டத்திலையும், அதாவது அந்த மேலே கீழே வந்து அவங்களோட இன்டர்செப்ட் பாயிண்ட் இருக்கு இல்லையா, அவங்க வந்து தன்னை தானே வெட்டி கொள்ளக்கூடிய அந்த பகுதி, அதைத்தான் நம்ம வந்து முன்னோர்கள் ராகு கேது அப்படின்னு ஸ்புடம் செய்தார்கள். இந்த ராகு கேது எதுவரை இருக்கின்றதோ அதுவரை ஆர்பிடரி ஃபோர்ஸ் ஆனது இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க அறிஞர்கள். அந்த வகையில் இந்த ராகு கேது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான கிரகம். இந்த ராகு கேதுவனுடைய நம்மளுடைய வாழ்க்கையில் பிரதிபலிக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்குங்க. முதல்ல ஒருத்தருக்கு வந்து ராகு கேதுவனுடைய அனுகிரகம் இருந்தால்தான் குலதெய்வத்தினுடைய அனுகிரகமே அவங்க பெற முடியும். அதே மாதிரி வந்து ஒரு தெய்வ வழிபாடு செய்யணும், அதுக்கும் வந்து இந்த ராகு கேதுவுடைய அனுகிரகம் வேணும். எதிரிகளினுடைய தொல்லைகளை போக்குறதுக்கும் இந்த ராகு கேதுவுடைய அனுகிரகம் வேணுங்க. அதே போல் நம்ம முன்னோர்களுக்கு நம்ம செய்யக்கூடிய கர்மாக்கள், அவங்க அதனால் ஏற்படக்கூடிய திருப்திகள், அதுவுமே ராகு கேதுனுடைய அனுகிரகமானது வேணும். அதனால் ராகு கேது ஒருவருடைய ஜாதகத்தில் சரியாக இல்லை அப்படின்னா அவங்களுக்கு அந்த குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் சரியாக கிடைக்காது. இந்த ராகு கேது சரியாக ஒரு இடத்துல இல்லை பார்த்தீங்கன்னா ஒரு சில பேருக்கு எந்த குலதெய்வத்தை அப்படின்னே தெரியாமலே இருந்துக்கிட்டு இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா வேறு ஏதோ ஒரு தெய்வத்தையே அவங்க ஸ்வீகரிச்சுட்டு பெருமாள் தாங்க எங்கள் குலதெய்வம், இந்த சாமி தான் எங்கள் குலதெய்வம் அப்படின்னு சொல்லி அவங்க கும்பிட்டுட்டு இருப்பாங்க. அதுமாரி இந்த ராகு கேது ரொம்ப முக்கியமான கிரகம். அது மட்டும் இல்லை, பித்ரு தோஷங்கள் இருக்குது, அதெல்லாம் நிவர்த்தி செய்துக்கணும் அப்படின்னாலும் ராகு கேதுடைய அனுகிரகம் வேணும். கர்மவில்லை தோஷத்தை நிவர்த்தி செய்யக்கூடியது. ஒரு மனுஷனுக்கு இந்த பிறவி பயனை முடித்து கொண்டு இறைவனுடைய அந்த கமலார விந்தத்தை அடைகிறாங்க இல்லைங்களா, அதுக்கு மோட்ச சாம்ராஜ்யம் பேர். திருவள்ளுவர் சொல்கிற மாதிரி பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தாதார் இறைவன் அடி சேராதார் அப்படின்னு சொல்லுவார். அது மாதிரி நம்ம அந்த இறைவனுடைய கமலார விந்தத்தை பரிபூர்ணமாக அடைய வேண்டும் அப்படின்னா அதற்கு வந்து இந்த ராகு கேதுவினுடைய அனுகிரகம் வேண்டும். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு ஜாதகத்தில் பன்னெண்டில் கேது இருந்தாலே அவங்க என்ன சொல்லுவாங்க ஜாதகர் அப்படின்னா, இது மோட்ச ஜாதகம் அப்படின்னு சொல்லுவாங்க. எதனால் அப்படி சொல்கிறாங்கன்னா, இந்த ராகு கேது தான் முக்கியமான சிக்னிஃபிகண்ட். ஒரு மனிதனுக்கு மோட்சம் கிடைக்குதா, அந்த மனிதனுக்கு ஒரு மோட்ச சாம்ராஜ்யமான ஒரு பலன் இருக்காங்கிறத சொல்கிறது இருக்குது. அது மட்டும் இல்லை, ஒருத்தவனுக்கு இருக்கக்கூடிய எதிரி தொல்லைகளிலிருந்து நிவர்த்தி செய்யக்கூடியது, கந்திருஷ்டி தோஷத்தை போக்கக்கூடியது, வாழ்க்கையில் நல்ல வளர்ச்சியை தரக்கூடியது, வெளிநாடுகள் போகிறது, கடல் கடந்து போகிறது, அதே மாதிரி வந்து வேற்று மொழி பேசக்கூடிய நபர்களால் வந்து நமக்கு ஆதாயத்தை ஏற்படுத்துறது, நிறைய லாங்குவேஜ் ஸ்கில் வளர்ந்து கொள்வதற்கு. ஒருத்தவங்களுக்கு ஒரு கோத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோத்திரம் அப்படின்னு ஒரு மகரிஷியினுடைய பேரை சொல்லி இந்த கோத்திரத்தை சார்ந்தவன் ஒரு சில பேர் சொல்லுவாங்க இல்லைங்களா. அவர் அந்த கோத்திர மகரிஷியினுடைய அனுகிரகத்தை தரக்கூடியவர் இந்த ராகு பகவான். அதனால் இவ்வளோ பெரிய நிறைய நல்ல பலனை தரக்கூடியவங்க இந்த ராகுவும் கேதுவும். அதனால் அவங்களுடைய இந்த பயிற்சியானது இருக்குங்க. இதனால் வந்து என்னென்ன பலன்கள் யாரா இருக்குது அப்படிங்கிறத விரிவாக பார்ப்போம். கன்னி ராசியாகிய உங்களுக்கு இந்த ராகு கேதுவினுடைய பெயர்ச்சினால என்ன பலன் அப்படிங்கிறத விரிவாக பார்ப்போங்க. கன்னி ராசிக்காரங்களுக்கு கவனிச்சிங்க அப்படின்னா, இதுவரை அதாவது உங்களுடைய ஜென்மஸ்தானத்திலே கேது பகவான், ஏழாம் பாவத்திலே ராகு பகவான், இப்படி ஒரு சூழ்நிலை. அதனால் ஒரு பல தர்ம சங்கடங்கள் ஏற்பட்டிருக்கும். அதாவது என்னென்ன விஷயங்கள் அப்படின்னா கவனிச்சிங்கன்னா, ஒரு ஒரு உயரிய ஒரு அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்க வேண்டியது தட்டி போயிருக்கும். அதே போல் ஒரு சில முக்கியமான மதிப்புகள் மரியாதைகள் கிடைக்க வேண்டிய இடத்துல அது தள்ளி போயிருக்கும். ஸோ உங்களுடைய குடும்ப வட்டாரமாக இருக்கலாம், நெருங்கிய சொந்தமாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய நண்பர்கள் வட்டாரமாக இருக்கலாம். உங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்காம கூட ஒரு சில ஃபங்க்ஷன் நடக்குதா, நம்மளை கூட ஒரு முறைப்படி கூப்பிடலையே, நம்மளை ஒரு முறைப்படி செய்யாமலே இருக்காங்களே அப்படின்லாம் கூட உங்களுக்கு ஒரு ஏக்கம் ஏற்படும்படியான சூழ்நிலையே ஏற்பட்டிருக்கலாம். எதனால் அப்படின்னாங்க, உங்களோட ஜென்மஸ்தானத்திலேயே வந்து கேது இருந்தார் இல்லைங்களா, அதனால் ஒரு சில அவப்பெயர்களால் ஏற்பட வேண்டிய சூழ்நிலைகள் உங்களுக்கு ஏற்பட்டிருக்குங்க. இப்போ வந்து அந்த சூழ்நிலை அப்படியே கொஞ்சம் மாறுதுங்க. யார் யாரெல்லாம் எந்தெந்த இடத்தெல்லாம் நீங்கள் பகிஷ்கரம் செய்யப்பட்டீர்களோ அந்த இடத்துலெல்லாம் உங்களை நீக்கமர ஒரு முக்கிய சக்தியாக கொண்டு போய் ப்ரொஜெக்ட் பண்ணி உட்கார வைப்பார் கேது பகவான். கேது பகவான் கன்னிராசிக்கு பார்த்தீங்கன்னா இப்போ பன்னிரெண்டாம் பாவத்தில் போயிருக்காரு. பொதுவாகவே பனிரெண்டில் கேது கர்ம சாவல்யம் அப்படின்னு பேர். அதற்கு சில பேர் பொதுவாகவே ஒரு ஜனன ஜாதகத்தில் பனிரெண்டில் கேது இருக்குது அப்படின்னா அது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா மோட்ச ஜாதகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இதற்கு பிறகு இவருக்கு வேறு எந்த விதமான பிறப்பும் கிடையாது அப்படிங்கிறதான் அதற்கு உண்டான ஒரு அர்த்தம். அந்த மாதிரியான ஒரு அர்த்தத்தை கொடுக்கும்படியான ஒரு கிரக சஞ்சாரம் இப்போ உங்களுக்கு ஏற்படுதுங்க. சரி, இந்த கிரக சஞ்சாரம் உங்களுக்கு என்ன நன்மையை தரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய சஞ்சித கர்மாக்களாகட்டும், பிராரப்த கர்மாக்களாகட்டும், ஆகாமி கர்மாக்களாகட்டும், எல்லா கர்மாக்களிலிருந்தும் உங்களை பரிபூர்ணமாக விடுதலை செய்வார். அதனால் தெய்வ வழிபாடுகள் நல்லபடியாக இருக்கும். உங்களுக்கு இவ்வளவு நாள் ஏற்பட்டு வந்த அவ பெயர்களை மாற்றுவார். ஆறாம் பாவத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு மதிப்பு, நல்ல பட்டம் அதை கொடுப்பாரு. கூடுதலாக ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, குருவினுடைய பார்வையும் அவருக்கு பூர்ணமாக கிடைப்பதனால அதனால் ஒரு சில மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதில் நீங்கள் கவனமாக இருக்கணும். முக்கியமாக ஒன்று சொல்லணும் அப்படின்னா, கன்னிராசிக்காரங்களுக்கு இப்போ உள்ள காலத்தில் வந்து மகாலட்சுமி வழிபாடு ரொம்ப அவசியங்க. பொதுவாகவே கன்னிராசிக்காரங்களுக்கு காரக தெய்வம் வந்து புத பகவான். அதனால் அந்த புத பகவானினுடைய காரக தெய்வமாக இருப்பவர் யாருன்னா மகாவிஷ்ணு. அதனால தான் வந்து கன்னிராசிக்காரங்க அதிகமாக வந்து பெருமாளை வணங்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் கன்னியா மாதம் அப்படிங்கிறது தான் இந்த புரட்டாசி மாதம். அந்த புரட்டாசி மாதம் பெருமாளை நம்ம சிறப்பாக கும்பிடுவோம். மேலும் வந்து ஒரு நல்லா கவனிச்சிங்க அப்படின்னா, பெருமாளுக்கு சிறப்பானது என்னன்னா, எப்பெல்லாம் அவர் வந்து இந்த வெள்ளிக்கிழமை மகாலட்சுமியுடன் அவருக்கான அந்த பூஜை நடைபெற்று அதன் பிறகு அவர் வந்து சனிக்கிழமை அவருக்கு வந்து சிறப்பு பூஜைகள் நடைபெறும். பொதுவாகவே ஒரு ஏதாவது திருமலையில் என்ன ஒரு ஐக்கியம் அப்படின்னா, அவர் வாரம் வந்து முழுவதுமாக அவர் வந்து மலையில் இருக்கார். வாரத்திற்கு ஒரு தினம், அதாவது வெள்ளிக்கிழமை மட்டும் கீழே இறங்கி திருச்சான இருக்கக்கூடிய அம்பாள்கிட்ட வந்து அவர் தங்குறாரு. மறுநாள் அவர் எழுந்து மறுபடியும் மலைக்கு செல்கிறார் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குங்க திருமலையில், அதாவது திருப்பதியில். அப்போது அதனால தான் சனிக்கிழமை அம்பாளை பார்த்துட்டு வந்திருக்கக்கூடிய பெருமாளுக்கு சனிக்கிழமை விசேஷம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். புரட்டாசி சனிக்கிழமை சனிக்கிழமையாக விசேஷம்னா இதுதான் காரணம். இப்போ எதுக்கு இதை நம்ம சொல்ல வரோம் அப்படின்னா, மகாலட்சுமியை வணங்கி வந்த எப்படி வந்து பெருமாள் ரொம்ப சிறப்போ அதே போல மகாலட்சுமியை கும்பிடுறது சிறப்புங்க. அதனால தான் மகாலட்சுமியை பார்த்துட்டு வர்றதுனால தான் திருமலையிலேயே சனிக்கிழமை புரட்டாசி சனிக்கிழமை விசேஷம். அதனால தான் சனிக்கிழமை சனிக்கிழமை புரட்டாசி சனிக்கிழமை நாமளும் வந்து பெருமாளை கும்பிடுறோம். சரி, இப்போ வந்து கன்னி ராசிக்காரங்களுக்கு என்ன முக்கியம் அப்படின்னா, மகாலட்சுமியை வணங்குவது மிக மிக அவசியம். அதனால் வந்து மகாலட்சுமிக்கு உகந்தமான நாள் அப்படிங்கிறது வெள்ளிக்கிழமை. அந்த வெள்ளிக்கிழமை தோறும் அம்மனுக்கு வந்து வழிபாடு செய்கிறது கன்னிராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்ல பலன் கொடுக்கும். இதை முக்கியமாக கூடுதலான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய பன்னெண்டில் இருக்கக்கூடிய கேதுவாகட்டும், ஆறாம் பாவத்தில் இருக்கக்கூடிய ராகு ஆகட்டும், ஆறாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் ஆகட்டும், அதே போல உங்களுடைய பத்தாம் பாவத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான், பத்தாம் பாவத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானினால் பார்க்கப்படக்கூடிய உங்களோட ஆறாம் பாவத்தில் இருக்கக்கூடிய ராகு சனியனுடைய சேர்க்கை, இது எல்லாமே உங்களுக்கு அற்புதமாக இருக்கிறது.
கூடுதலாக உங்களுக்கு இந்த சுக்கிரனினுடைய ஆதிக்கம் வேண்டி இருக்கு. அப்பதான் உங்களுக்கு பொருளாதார உயர்வுகள் ஏற்படும், நல்ல வசதி வாய்ப்புகள் ஏற்படும், உங்களுடைய மந்த சூழ்நிலை என்பது மாற்றமாகும், சமூகத்திலே உயரிய அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கும். அதனால இந்த மகாலட்சுமி அனுகிரகத்தை நீங்க கிடைக்கணும், அதாவது இந்த சுக்கிரனை வந்து நீங்க மேம்படுத்திக்கணும்னா மகாலட்சுமி அனுகிரகம் மிக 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 அவசியங்க. அதனால வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமிக்கு உங்களுடைய வீட்டிலேயே நெய் தீபம் ஏத்துங்க. உங்களுக்கு வீட்டுக்கு அருகாமையிலேயே மகாலட்சுமிக்கு உண்டான ஒரு ஆலயம் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்குது. சிவன் கோவில்லையே கூட மகாலட்சுமிக்கு சன்னதி இருக்குது. இல்லை பெருமா கோவிலில் தனியாக மகாலட்சுமிக்கு சுதந்திர லட்சுமியாக அம்பாள் இருக்காங்க அப்படின்னா அந்த அம்மனுக்கு நெய் தீபம் ஏற்றுங்க. அதை ஏற்றிட்டு அம்மனுக்கு மகாலட்சுமி அஷ்டகம் அப்படிங்கிற ஒரு ஸ்லோகம் இருக்குங்க. அதாவது நமஸ்தே அஸ்து மகாமாயே ஸ்ரீபீடே சுரபூஜிதே சங்கு சக்கர கதாஹஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே அப்படின்னு ஆரம்பிக்கும். எட்டாவது ஸ்லோகம். இதே மாதிரி எட்டு ஸ்லோகங்கள் வரும். எட்டாவது ஸ்லோகம் பார்த்தீங்கன்னா ஸ்வேதாம் பரதரே தேவி நானாலங்கார பூஷிதே ஜகஸ்திதே ஜெகன்மாதா மகாலட்சுமி நமோஸ்துதே அப்படின்னு வரும். இது மாதிரி இந்த எட்டு ஸ்லோகங்களை சொல்லியும் மகாலட்சுமிக்கு நமஸ்காரம் பண்ணுங்க. இதை நீங்க செய்து வரணும். நிச்சயமாக இதை செய்து பாருங்க. இந்த ராகு கேதுவினுடைய மாற்றத்தினாலே கன்னி ராசிக்காரங்களுக்கு நல்ல அமோக வளர்ச்சிகள் ஏற்படவிருக்கின்றது. குறிப்பாக சொல்றேன், உங்களுடைய ஏழாம் பவத்திற்குடைய குரு பகவானினால் பார்க்கப்படுறதுனால உங்களுக்கு வந்து இந்த ராகு கேதுவினால உங்களுடைய திருமணத்துல தடை இருக்கு, இதனால உங்களுக்கு திருமணம் ஆகிறதுல தாமதம் ஆகிக்கிட்டு இருக்கு அப்படின்னா, இப்ப அந்த குருவினுடைய பார்வை ஏற்படுறதுனால திருமணம் சீக்கிரமாக முடியும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குரு பார்வை கோடி நன்மை, அதுவும் புத்திரகாரகன் இல்லையா, அதனால குழந்தை பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். இது மாதிரி பல நல்ல விஷயங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இந்த ராகு கேதுவினால் ஏற்படுகிறது. கூடுதலாக நீங்க மகாலட்சுமியை வணங்கி பாருங்க, நல்ல பலன் கிடைக்கும். இப்போ நம்ம அந்த ராகு கேது பெயர்ச்சியை பார்க்குறோம். இதில் கூடுதலாக அந்த குருவினுடைய ஸ்புடம் சனியினுடைய ஸ்புடம் பண்ணும்போது நீங்க நினைக்கலாம், என்ன சனி பகவானை வந்து இவர் வந்து காலபுருட தத்துவத்துல கும்பராசியில இருக்கிறத வச்சு மாதிரியே சொல்றாரு, சனி பயிற்சி ஆயிடுச்சுன்னு இப்போ எல்லாம் சொல்றாங்களே அப்படின்னா சனி பயிற்சி கிடையாதுங்க. இந்த வருஷம் வாக்கிய முறைப்படி கவனிச்சிங்கன்னா மார்ச் மாதம் ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அடுத்த வருஷம்தான் சனி பயிற்சி நடக்குதுங்க. அதனால் சனி பயிற்சி வாக்கிய முறைப்படி அடுத்த வருஷம்தான் நடக்குது. அதனால தான் நம்மளும் எந்த இதுலேயுமே சனி பயிற்சிக்கான பலன்கள் அப்படின்லாம் எதுவுமே சொல்லவே இல்லை. வாக்கிய முறைப்படி தான் இந்த குரு பயிற்சி ஆகட்டும், சனி ராகு கேது பயிற்சி ஆகட்டும், எல்லா விதமான பலன்களையும் நம்ம சொல்லி கொண்டு இருக்கிறோம். அதனால் சனி பயிற்சி இப்போ சனி பகவான் வந்து கும்பராசியிலே தான் இருக்கிறார். அதனால் உங்கள் ராசிக்கு அது எத்தனாம் இடமோ அதை வச்சு தான் நம்ம அதையும் சேர்த்து நம்ம பலன்களை சொல்லிட்டு இருக்கோம். கூடுதலாக வந்து இப்போ அடுத்த வருடம் தான் மாறுறாரு. நாம மட்டும் இதை சொல்றோம்னா கிடையாது. திருநள்ளாறு சனி பகவானுக்குன்னு இருக்கக்கூடிய பிரத்யேக க்ஷேத்திரம் திருநள்ளாறு ஆகட்டும், அதே போல சூரிய பகவானுக்குன்னு இருக்கக்கூடிய சூரியனார் கோயிலாகட்டும், சந்திர பகவானுக்குன்னு இருக்கக்கூடிய திங்களூர் க்ஷேத்திரமாகட்டும், செவ்வாய்க்குன்னு இருக்கக்கூடிய வைத்தீஸ்வரன் கோயிலாகட்டும், புத பகவானுக்குன்னு இருக்கக்கூடிய திருவெண்காடு ஆகட்டும், குரு பகவானுக்குன்னு இருக்கக்கூடிய பிரத்யேக க்ஷேத்திரம் ஆலங்குடி, திட்டை, திருச்செந்தூர் ஆகட்டும், அதே மாதிரி சுக்கிரனுக்கு இருக்கக்கூடிய கஞ்சனூர் ஆகட்டும், ராகு பகவானுக்குன்னு இருக்கக்கூடிய திரு நாகேஸ்வரம் ஆகட்டும், கேது பகவானுக்குன்னு இருக்கக்கூடிய கீழப்பெரும்பள்ளம், அதே போல திருவண்ணாமலை, பல பல திவ்ய க்ஷேத்திரங்களில் எல்லாவற்றிலுமே ராகு கேதுவினுடைய பெயர்ச்சி ஆகட்டும், சனி பெயர்ச்சி எல்லாமே வாக்கிய முறைப்படி தான் கொண்டாடுறாங்க. வாக்கிய முறைப்படி அனுஷ்டானம் செய்வதே நமக்கும் சாலச் சிறந்தது, நன்மைகளை பயக்கும். அதனால நாமும் வந்து வாக்கிய முறைப்படி அனுஷ்டானத்தை செய்வோம், நவக்கிரகங்களினுடைய அனுகிரகத்தை பெறுவோம். சிவாய நமஹ.